அன்பர்களே, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். சென்ற பதிவில் பித்ரு தோஷம் குறித்த ஒரு விளக்க உரையை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது குல சாபம் என்பதை குறித்து ஒரு ஆய்வினை மேற்கொள்வோமாக. குலசாபம் என்றால் என்ன? அப்படி ஒன்று இருக்கிறதா? அது இந்த விஞ்ஞான உலகில் நம்பக்கூடியதாக இல்லையே, மூட நம்பிக்கை அல்லவா? முட்டாள்தனத்தை வளர்க்கும் ஒரு செயல் அல்லவா என்றெல்லாம் நாம் சொல்ல முயன்றால் அது முற்றிலும் தவறானது என்றுதான் சொல்ல வேண்டும். குலசாபம் என்பது நம் உடன் பிறப்பு என்றே சொல்லலாம். அதை தடுத்து நிறுத்திடவோ அல்லது நீக்கிடவோ முடியாது. இது இன்றோ அல்லது நேற்றையோ ஏற்பட்டது அல்ல. இது நம் முன்னோர்களுள் யாரோ ஒருவரால் ஏற்படுத்தப்பட்டது. காலங்களை கடந்து நிற்பது. அப்படிப்பட்ட முன்னோர்களில் ஒருவர் வசதி படைத்தவர், அதிக செல்வாக்குடன் வாழ்ந்து வந்திருந்த காலகட்டத்தில் அதிகாரம், ஆணவம் என்று அவர் பலரை துன்புறுத்தி வந்திருக்கலாம், துரோக செயல்களை செய்திருக்கலாம், அநீதி என்று மன்னிக்க முடியாத குற்றங்களை செய்திருக்கலாம். இதனால் தாக்குண்டவர்கள், அதாவது மேற்படி தீமைகளினால் தீமைகளின் பாதிப்பிற்கு உள்ளானவர்கள் மீளா துயரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நேர்ந்திருக்கலாம். மேலும் கொலை, கொள்ளை, வஞ்சகம், நீதியின்மை, லஞ்சம் வாங்கி சொத்து குவித்தல், பிறரை ஏமாற்றி உடைமைகளை அபகரித்தல் போன்ற தீய செயல்பாடுகளை செய்து அதனால் பாதிப்படைய பெற்றவர்கள் தங்களுக்கு நேர்ந்த துன்பங்களை வெளியில் சொல்ல முடியாமல், மெல்லவும் முடியாமல் மனம் புழுங்கி தவிப்பார்கள், நொந்து வருந்துவார்கள். இறுதியில் அது சாபமாக மாறும். அந்த படுபாவி நல்லா இருப்பானா, அவன் குலம் நசித்து போகட்டும், அவனுக்கு சந்ததிகள் பிறக்காமல் போகட்டும் போன்ற கொடிய சாபங்களை கண்ணீருடன் சொல்லி கதறி அழுவார்கள். சொத்துக்கள் அநியாயமாக பறிபோய்விட்டதே என்று வயிறு எரியவும் செய்வார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இவர்கள் பேசும் வாய்மொழியானது சாபம் என்று அப்படி அந்த கொடுமையினை செய்தவரின் சந்ததியை வந்தடையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இப்பொழுதும் சிலர் சொல்ல கேட்டிருக்கிறோம், நான் என்ன பாபம் செய்தேன், பகவான் இப்படி சோதிக்கிறாரே என்று புலம்பும் நபர்களை பரவலாகவே பார்க்கிறோம் அல்லவா? காரணம் இந்த குல சாபம்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதற்கு காரணம் பகவான் அல்ல. இதற்கான சான்றுகள் பல இருக்கிறது. இவற்றுள் ஒருவற்றை ஒரு சிலவற்றை பார்க்கலாம். கடந்த பதிமூணாம் நூற்றாண்டின் இறுதி காலகட்டத்தில் மைசூர் என்ற மாநகரம் விஜயநகர பேரரசு ஆட்சிக்கு உட்பட்டதாக இருந்து வந்தது. விஜயநகர பேரரசு ஸ்ரீ ரங்கராயர் என்பவரை மைசூர் மாநகரை ஆளும் பொறுப்பை ஒப்படைத்தது. அவர் தம் மனைவி அலமேலம்மாள் என்ற பெண்மணியுடன் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் தங்கியிருந்து ஆட்சி செய்து வந்தார். இந்த நிலையில் திடீரென்று அவர் நோய்வாய்ப்பட்டு உயிர் துறக்க நேர்ந்து விட்டது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் அலமேலம்மாள் தனது விலை மதிக்க முடியாத ஆபரணங்களை ஸ்ரீரங்கப்பட்டினம் அரங்கநாத பெருமாளுக்கு சார்த்தி அலங்கார கைங்கரியத்தினை நடத்தி கொண்டு வந்திருந்தார். ஸ்ரீ ரங்கராயரின் மனைவிற்கு மறைவிற்கு பிறகு அதை அவர் முற்றிலுமாக நிறுத்திவிட்டார்.
இதனிடையே மைசூரு ஆனது மீண்டும் உடையார் வம்சமே வந்தடைந்தது. ராஜ உடையார் என்ற மன்னர் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு அணிவிக்கப்பட வேண்டிய ஆபரணங்களை மீட்டு வருமாறு அலமேல் அம்மாவிற்கு ஆணை பிறப்பித்தார். ஆனால் அலமேல் அம்மாள் இந்த ஆணைக்கு கீழ்ப்படிய மறுத்ததோடு ஆபரணங்கள் யாவும் தனக்கு சொந்தமானதென்றும் அதனை தான் விரும்பினால் மட்டுமே கொடுக்க இயலும் என்றும் சொல்லி மறுத்துவிட்டாள். இதனால் சினம் கொண்ட அரசு அவரை கைது செய்து இழுத்து வர ஆணை பிறப்பித்தது. இந்த கொடூர செயலில் இருந்து தப்பிக்க வழி தெரியாமல் மனம் மனம் கலங்கி கண்ணீர் சிந்தினாள் அலமேலம்மாள். பண்டைய காலங்களில் குற்றம் சாத்தப்பட்டவர்களை, அதாவது கைதிகளை, கயிறினால் கட்டி கால்நடையாகவே இழுத்து கொண்டு வருவார்கள். பல்லக்கிலோ அல்லது குதிரை யானை என்று ஏதும் இல்லை. இந்த சங்கடமான சூழ்நிலையில் அலமேலம்மாள் பதறி துடித்தாள். நகைகளை ஒப்படைத்து விட்டால் தான் வருங்காலம் கேள்விக்குறியாகிவிடும். மேலும் தான் நிராதரவாக நிற்க நேர்ந்துவிடும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். ஆனால் காலதாமதம் செய்ய முடியவில்லை. குதிரை வீரர்கள் நெருங்கிவிட்டார்கள். என்ன செய்வது என்று புரியாமல் ஆபரணங்களை மூட்டைகளாக கட்டிக்கொண்டாள். இரண்டு மூன்று மூட்டைகளை கட்டிக்கொண்டு தன் இடுப்பிலும் தோள்களிலுமாக சுற்றி கொண்டு காவிரி நீர்க்கரையை அடைந்தாள். கனத்த மனதுடனும் சிவந்த கண்களுடனும் கண்களை மூடிக்கொண்டு, தலைக்காடு மணல் மூடி போகட்டும், மாலங்கி மடுவாகி போகட்டும், மைசூர் அரச குடும்பம் வாரிசில்லாமல் போகட்டும் என்று கடுமையான சாபங்களை கொடுத்துவிட்டு மாலங்கி நீர் சுழியில் விழுந்து உயிர் தியாகம் செய்தார்.
செய்தி அறிந்து மன்னர் துடிதுடித்து போனார். என்ன செய்வது? தனது இந்த அவசர முடிவினால் பெரியதோர் அபத்தம் நேர்ந்து விட்டதே என்று மேலும் வருந்தினார். இந்த சாபம் உடனே பலித்து விட்டது. தலக்காடு மணல் மேடாக மூடி போய்விட்டது. மாலங்கி என்ற இடத்தில் காவிரி நீரானது பயங்கரமான சுழிகளால் சூழப்பட்டு விட்டது. மைசூர் ராஜவம்சத்திற்கு இன்றளவும் நேர நேரடி வாரிசுகள் இல்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். இது குல சாபத்திற்கான ஒரு உண்மையான எடுத்துக்காட்டு ஆகிறது. இது போன்ற சான்றுகள் தமிழகத்தில் நிறையவே நிறைந்து காணப்படுகிறது. விவரிக்க ஆரம்பித்தால் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த குலசாபம் என்பது வம்சாவளியை வலிமையாக பாதிக்கும், தடுத்து நிறுத்திவிடும். அதாவது குழந்தையின்மை, அப்படி குழந்தைகள் இருந்தாலும் பார்வை இல்லாமல் பேச முடியாமல் போவது, உடல் ஊனம், புத்தி சுவாதீனம், கோர வடிவங்கள், அகால மரணம், விபத்துக்கள் போன்ற பல துன்பங்களை அது அவர் சந்ததியினரை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். மேற்படி குல சாபங்களை நிவர்த்தி செய்வதென்பது சுலபமானதோர் காரியம் அல்ல. சாப விமோசனம் பெற வேண்டுமானால் சாபம் கொடுத்தவர்களேதான் அதற்கு சாப விமோசனம் அளிக்க வேண்டும் என்பதை நாம் நம் பண்டைய புராணங்கள் வாயிலாக தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆகவே அப்படிப்பட்ட ஆன்மாக்களை குளிரச் செய்ய வேண்டும் அல்லது சாந்தம் அடைய செய்ய வேண்டும். என்ன செய்வது? ஊரோ பேரோ எதுவுமே தெரியாது. யாரை அணுகுவது? ஜோதிடரை அணுகினால் மந்திரம் தந்திரம் என்று சொல்லி பரிகார பூஜைகள் செய்துவிடலாம் என்று பணத்தை இழப்பது ஒன்றே மிச்சமாகும். சாப விமோசனம் அடைய பெற்றுவிடலாமா என்றால் நிச்சயம் அது முழு அது முடியாத காரியம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்படி சாப விமோசனம் அடையப்பெற முடியுமானால் பண்டைய ராஜ குடும்பம் ராஜ குடும்பங்கள் இதை செய்து என்றைக்கோ சாப நிவர்த்தி பெற்றிருக்கலாமே, முடிந்ததா? ஆகவே இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த சாப நிவர்த்தியை அடைய வேண்டுமானால் வாழ்நாளில் நல்ல நெறிமுறைகளை கடைப்பிடித்து பெரியோர்களின் முன்னோர்களின் ஆசியினை பரிபூர்ணமாக அடைய பெற்றால் மட்டுமே இது நின்றும் ஓரளவிற்கேனும் விமோசனம் கிடைக்கப் பெறலாம் என்பதுதான் உண்மை. துன்பத்தில் திளைப்போரின் கண்ணீரை துடைப்பது, அனாதை குழந்தைகளை ஆதரிப்பது, வசதி அற்றவர்களுக்கு இயன்றளவு உதவிகள் புரிவது போன்ற நல்ல காரியங்களையே நாம் தொடர்ந்து செய்து வந்தால் இதற்கான விமோசனம் கிடைக்கப்பெறும். இது ஒன்றே சரியான மார்க்கம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமாக. நல்வாழ்த்துக்களுடன்.